எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி காலையில் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன், நமக்கு சாட்டர்டே நைட் மெயின் ஸ்மாக்டவுன் தானே, அதில் என்ன நடந்தது, முக்கியமான கிளாசிக் மூமெண்ட்டை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முதலாக நம்ம சேனலுக்கு வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான கிளிக் பண்ண மூலிமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவதாக இன்னைக்கு நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் பேக் ஸ்டேஜில் கோடி ரோட்ஸும் ஜிம்மி ஊசோவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீ என்னுடைய பிரதர் ஜேக்கப் ஃபாட்டுக்காக நிறைய நியாயம் கேட்குற, அவனை அட்டாக் பண்ணது யார் அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற, நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருப்பார். ஆனால் கோடி ரோட்ஸ் ஜிம்மி ஊசோவை பார்த்து ஒரு விஷயம் கேட்டிருப்பார். உனக்கும் உன் பிரதருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது, நான் நல்லாவே எனக்கு அதை பற்றி தெரியும். இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட்ரால கூட உன் பிரதரான ஜே ஊசோ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான நம்பர் ஒன் கண்டெண்டராக இருக்கிறான். அதை நினச்சி நீ கோவமாக இருக்கியா? நீங்கள் ரெண்டு பேரும் கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். இப்படி பேசும்போது பின்னாடி நல்லா நோட் பண்ணி பாருங்க, ட்ரூ மாக்கின்டர் இவங்க ரெண்டு பேரும் என்ன தான் பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி அவ்வளோ தூரம் பேசுகிறது கேட்காது, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறாங்க அப்படிங்கிறத ட்ரூ மாக்கின்டர் நல்லாவே நோட்டம் விட்டுட்டாரு. இப்போது ஜிம்மி ஊசோ வந்து எதுக்காக நீ ஸ்மாக்டவுன் வந்தேன்னு கேட்கும்போது நான் இன்னொரு விஷயத்துக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்க மாட்டார். என்ன விஷயம் அப்படிங்கிறது இப்போ தெரியாட்டாலும் கூடிய சீக்கிரம் சொல்லுவாங்க. இப்போ கோடி ரோட்ஸுக்கும் ட்ரூ மாக்கிண்டருக்கும் அஃபிஷியலி டபிள்யூ undisputed W W சாம்பியன்ஷிப்புக்காக Saturday night main இவெண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது பலருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கோடி ரோட்ஸ் அதை பற்றி பேசலாம் தான் வந்திருப்பார். ஆல்ரெடி ரசல் பலூசா பேப்பரியில் ட்ரூ மாக்கிண்டர் கூட மோதி அவனை பழிக்கு பழி வாங்கி என்னுடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ஒரு முறை ரீட்டைன் பண்ணிட்டேன். இது ரீமேட்ச் தான். இதுலேயும் நான் கண்டிப்பாக ட்ரூ மாக்கிண்டரை வீழ்த்தி என்னுடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்திருப்பார். ஸோ நான் ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். ட்ரூ மாக்கிண்டர் கோடி ரோட்ஸும் ஜிம்மி ஊசோவும் பேசுகிறத பார்த்து கொஞ்சம் கடுப்பானார்னு மெயின் ஷோக்கு வந்து மக்கள் மத்தியில் பேசியிருப்பார். போன வாரம் எனக்கும் ஜேக்கப் ஃபாட்டுக்கும் மேட்ச் நடக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் அப்செட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். பல பேர் சொல்கிறது என்னென்னா, ட்ரூ மாக்கிண்டர் நான் தான் வந்து ஜேக்கப் ஃபாட்டுவை அட்டாக் பண்ணேன்னு. உண்மையான விஷயம் என்னென்னா, நான் வந்து ஜேக்கப் ஃபாட்டுவை அட்டாக் பண்ணலப்பா, வேற யாரோ அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க, அது யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கோடி ரோட்ஸை பார்த்து சொல்லியிருப்பார். கோடி ரோட்ஸ் யார் அப்படின்னு கேட்கும்போது அது ஜிம்மி ஊசோ தான். ஜிம்மி ஊசோ தான் ஜேக்கப் ஃபாட்டோ அட்டாக் பண்ணான். ஏன்னா அவன் பிரதர் raw பிராண்டில் இருக்கிறான்ல, அவன் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறான். தனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, தான் குடும்பத்தில் இருக்கிற இன்னொருத்தன் சாம்பியன் ஆகிறேன் அப்படிங்கிற பொறாமையில தான் ஜேக்கப் ஃபாட்டுவை அட்டாக் பண்ணான். இது பொறாமையின் மூலியமாக வந்தது தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதை பார்த்து ஜிம்மி ஊசோ செம்ம டென்ஷனாக இருப்பார். ஆக்சுவலி எனக்கு இதில் டவுட் வந்தது என்னென்னா, ஜிம்மி ஊசோ ஏன் இப்படி ஒரு கோவப்பட்டார்? உண்மையிலேயே தக் லைஃபுக்கு ஒரு லீடராக இருக்கிறதுனா கண்டிப்பாக அது ட்ரூ மக்கிண்டர் தான். ஏன்னா உண்மையை உறக்க உறக்க சொல்லுவார். அவர் அட்டாக் பண்ணதுனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள மெயின் இவெண்ட்டில் மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. உண்மையிலேயே ட்ரூ மாக்கிண்டர் தனக்குள்ளே இருக்கிற ஒரு வில்லத்தனத்தை பங்கமாக காட்டியிருப்பார்.
அதுலேயும் அந்த சேரோடைய முனையை கரெக்டாக ஜிம்மியூஸோடைய சங்கில் வச்சு உன்னை நெரிச்சு கொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டின செகமெண்ட் இருக்குதே. அட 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 அடா, இந்த ட்ரூவை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. தங்கத்தை சும்மா வச்சுருக்கீங்களடா, எவ்வளோ திறமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. உண்மையிலேயே பங்கங்க, திறமையே இருக்கிற சில ரெஸ்லர் சும்மா வச்சுருக்காங்க. அதில் ட்ரூ மாக்கிண்டர் ஒருத்தர். ஆள் ஹைட் அண்ட் வெயிட்டாக கெட்டவனுக்கு ஏற்ற பத்து பொருக்கும் பக்காவாக இருக்குது. கோடி ரோட்ஸ் வந்த பிறகும் கோடி ரோட்ஸை தூக்கி போட்டு பந்தாடி இருப்பார். தான் வந்து கோடி ரோட்ஸுக்கு எந்த வகையிலும் குறைந்தவன் கிடையாது அப்படிங்கிறத ட்ரூ மாக்கின்டயர் காட்டியிருப்பார். அது ரொம்பவே நல்லா இருந்தது. ட்ரூ மாக்கின்டயர் பல வருடமாகவே இந்த அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப், ரோமன் கிட்ட அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் இருக்கும்போதே எப்படியாவது வெல்லணும், எப்படியாவது வெற்றி பெறணும், வின் the title அப்படிங்கிற மாதிரி நீண்ட நாட்களாகவே சுற்றிட்டு இருந்தார். ஆனால் இவ்வளோ நாளாகியும் அதை வெற்றி பெறலை. இப்போ கோடி ரோட்ஸோடைய டைட்டில் ரேஜின் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே போர் தான் அடிக்குது. wrestlemania வரைக்கும் கோடி ரோட்ஸ் தான் சாம்பியனாக இருப்பார் அப்படிங்கிறத நினைக்கும் போது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. கொஞ்சம் டைட்டில் வேறு ஒரு நபர்கிட்ட சேஞ்ச் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற பொதுவான எண்ணம் பல பேருக்கு இருக்குது. ஸோ அதனால் இப்போ நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் மேபி ட்ரூ மாக்கிண்டரில் நியூ சாம்பியன் ஆனால் கண்டிப்பாக நல்லா இருக்கும் ஸ்மாக்டவுனு. நாமளும் அதை தான் எதிர்பார்க்குறோம். ஆக்சுவலி கோடி ரோட்ஸ் ஜான்சனா கிட்ட தோற்று மறுபடியும் ஜான்சனாட்ட வந்து வின் பண்ணதே ஃபேன்ஸ் மத்தியில் கொஞ்சம் அதிருப்தி தான். புதுசாக ஒருத்தர் வெற்றி பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. இப்போ கோடி ரோட்ஸோடைய டைட்டில் ரேஜின் ரொம்பவே போர் அடிக்குது. ஏன்னா எல்லா ஆப்போனண்ட் கூடயும் மோதிட்டார். ரெசல்மேனியாவில் யாரு கூட மோதுவார்? சாமி ஜெயின் கூட தான் மோதணும். அப்படி இல்லாமல் ஒரு புது சாம்பியன் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதன் பின்பு இப்போ சமீபத்தில் டபிள்யூடபிள்யூஇ பார்த்தீங்கன்னா டேமியன் ப்ரீஸுக்கும் அலிஸ்டர் பிளாக்குக்கும் ஒரு ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் ஒரு நோ ஹாட் ஸ்பாட்ஸ் மேட்ச் நடத்தியிருப்பாங்க. ஸோ ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச். அதில் அந்த ஃப்ளாஷ் லைட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, பேப்பர் மாதிரி இருக்கும், அதை நெருப்பு மாதிரி உண்டாக்கலாம். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அதை யூஸ் பண்ணி டேமியன் ப்ரீஸோடைய முகத்தில் எரிஞ்ச மாதிரி ஒரு செகமெண்ட்டை காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலி அது வந்து ஒரு ஃபேக்கான செகமெண்ட் தான். பட் இருந்தாலும் அதாவது கையில் இருக்கிறது ஒரு பேப்பர், அது தீ வரும், ஆனால் பிரகாசமாக மின்னும் அந்த தீ. ஸோ அது எப்படி பார்த்தாலும் தீ தானே. அதை டேமியன் ப்ரீஸோடைய கண்ணுக்கு நேராக வச்சதுனால டேமியனுக்கு நிஜமாகவே அடிபட்டிருந்துருக்குது. இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு டேமியன் ப்ரீஸ் வரும்போது அவர் கன்னத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ரெட் கலரில் நல்லா சவந்துருக்குது. இது தீ காயம். ஸோ என்னதான் ஃபேக் மூமெண்ட்டாக இருந்தாலும் டேமியன் ப்ரீஸோடைய கன்னத்தில் தீ காயம் அப்படிங்கிறது பத்துருக்குது. இப்போ தலைமை முழுக்க முழுக்க கெயினாட்டே மாறிட்டு இருக்காரு போல இருக்குது. கெயினுக்கு முன்னாடி ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுமா, அந்த நெருப்பில் வந்தவன் அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ நெருப்பில் வந்த மனிதனா டேமியன் ப்ரீஸ்ட் வந்து நிற்கிறாரு. சரி, இப்போ டேமியன் ப்ரீஸ்டுக்கு இன்ஜுரி பெருசாக எதுவுமே இல்லை.
கண்ணாடி போடாட்டாலும் அவர் சண்டை போடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் டேமியன் ப்ரீஸுக்கும் அலிஸ்டார் பிளாக்குக்கும் மீண்டும் ஒரு மேட்சை பார்க்கலாம். அலிஸ்டார் பிளாக் நேற்றுக்கு யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான ஓப்பன் சேலஞ்சில் பங்கேற்றிருந்தார். அதில் தோற்று போகிறதுக்கு முக்கியமான காரணம் டேமியன் ப்ரீஸ். ஸோ டேமியனுக்கும் அலிஸ்டார் பிளாக்குக்கும் இப்போ நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் அகைன் நம்ம ஒரு மேட்சை எதிர்பார்ப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மூணு மேட்ச் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மிச்சம் ஒரு ரெண்டு மேட்ச் கன்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதில் ட்ரூ வேர்சஸ் டேமியனுக்கான மேட்ச் நடக்கிறதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஜேட் கார்கிலுக்கு இது தேவையா? பொதுவான ரசிகர்கள் கேட்குற பொதுவான கேள்வி தான். ஜேட் கார்கிலுடைய வில்லத்தனத்தை பார்த்து தான் நிறைய ரசிகர்கள் கேட்குறது. நான் ஒன்று சொல்கிறேன், ஜேட் கார்கிலை டபிள்யூ இவ்வளோ நாள் சும்மா தான் வச்சுருக்கிறாங்க, இப்போ தான் யூஸ் பண்ணுறாங்க. என்னப்பா சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ஜேட் கார்கிலுக்கும் டிஃபினிக்கும் டபிள்யூ வந்து மீண்டும் ஒரு ஸ்டோரியை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது முதல் முதல்ல டபிள்யூ பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரி ஆரம்பிக்கும் போது ஜேட் கார்கில் ஒரு ஃபேஸ் ரெஸ்லராக இருந்தாங்க. சம்மர் ஸ்லாமில் ஜேட் கார்கில் தோற்று போயிட்டாங்க. மீண்டும் உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பாக பல தடவை மோதும் போதும் அதை தட்டி தூர வீசி மீண்டும் மீண்டும் டிஃபனியை வின் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ டபிள்யூ மீண்டும் உங்களுக்கு ஒரு மேட்ச் வைக்கணும்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சேஞ்சிங் நடத்தணும். அதனால் ஜேட் கார்கில் ஹீல் கேரக்டராக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி டபிள்யூ பண்ணதுலேயே இது ஒரு நல்ல விஷயம். ஜேட் கார்கில் என்ன தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ்டன் கேரக்டரை பக்காவாக பண்ணியிருந்தாலும் அவங்கள பார்க்கும்போதே தெரியுது இவங்கெல்லாம் ஒரு ஹீல் கேரக்டர், வில்லத்தனத்துக்குனே ஒரு மெட்டீரியல்னு. டபிள்யூ இவங்களை ஏஇடபிள்யூலேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமா கூட எந்த வாய்ப்பையும் பெரிய லெவலில் கொடுக்கல. இப்போ கொடுக்குற தருவாயில் வந்திருக்கிறாங்க போல இருக்குது. அதனால் அவங்கள ஹீல் கேரக்டராக மாற்றிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ஹீல் கேரக்டருக்கு பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்கிற ஒரு மல்யுத்த வீரர். அப்படியே ஆண் ரெஸ்லருடைய உடம்பு இவங்களுக்கு இருக்கும். உடம்பை பார்த்தீங்கன்னா தெரியும், பழனி படிக்கட்டு தான். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பாங்க. உடம்பெல்லாம் பார்க்க அப்படி பியாங்கா பைலர் இவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே ஆம்பளுடைய மசில் கட்டு மாதிரியே இருக்கும். ஸோ அவங்கள இப்போ ஹீல் கேரக்டரை மாற்றி டிஃபனிக்கு அகேன்ஸ்டாக உமன் சாம்பியன்ஷிப்புக்காக இப்போ நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் ஒரு மேட்ச் நடத்துகிறாங்க. அதில் ஜேட் கார்கில் வெற்றி பெற்றால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இவங்களுக்குள்ளே நடக்கிற மேட்சை பற்றியும் இதில் யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னோட இன்ஸ்டா ஐடி இருக்குது, ரெஸ்லிங் கிங் தமிழுக்கு தனி இன்ஸ்டா ஐடி, ரெஸ்லிங் அடுத்து நம்ம என்னுடைய இன்ஸ்டா ஐடி, ட்விட்டர் இருக்குது. எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.